பாருங்க, ஒரு நாட்டு ஒரு ப்ளவுஸ் not எப்படி தைக்கன்னு சொல்லி தரேன் பாருங்க. ஒரு அரை மீட்ரு, அரை மீட்ருனா ஐம்பது சென்டிமீட்ரு, அகலம் வந்து ஒரு ஒன்றரை இன்ச், ஒன்றரை இன்ச் எடுத்துகிட்டு இதை ரெட்டையாக மடிச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு ஒரு தையல் போடுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி எடுத்துக்கிட்டு இந்த கார்னர் குத்தி மறுபடியும் அதே கார்னரில் குத்தி இதை உள்ளே சொருக்கி இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். இதை இப்படி திருப்பினீங்கன்னா உள்ளே இருந்து ரிவர்ஸில் வந்துகிட்டே இருக்கும். வந்துகிட்டே இருக்கும். முனையில் கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டம் தான் பாட்டம் எடுத்து இந்த பீஸில் மடித்து வச்சுருங்க. மடித்து வச்சிட்ட பிறகு டேரெக்டாக அதை உள்ளார வச்சுட்டு இது இப்படி மடிங்க. ஸ்ட்ராங் தையல் போட்டு அப்படியே டேரெக்டாக நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற நீங்கள் வந்துடுங்க. இங்கே ரஃப் அடிச்சுடுங்க. கால் இன்ச்சு விட்டு இது கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா திருப்பினா ஷேப் வந்துடும்.
அவ்வளோ இதுதான் நாட். இதே மாதிரி நீங்கள் மாடல் மேலே நீங்கள் தைக்கலாம். இது தைச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.